மக்களுக்கு நாங்கள் உதவி செய்கிறதுக்காக வேண்டி பொருட்களை வந்து இந்த கடையில் தான் எடுத்தோம். என்ன அஸ்ரா ஸ்டோஸா? அம்ரா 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 ஸ்டோர்ஸ். இந்த போஸ் இவர் தான் போஸ். இவர் கடையில் தான் நாங்கள் எடுத்தோம். கிட்டத்தட்ட மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு பொருட்களை எடுத்திருக்கிறோம். இப்போ இவங்க நமக்கு போட்டு தந்திருக்கிறேன்னு சொன்னால், நம்ம போட்டிருக்கிற பொருள் ஒரு பேக்கெட் பெறுமதி பார்த்தீங்களா இருந்தால் மூவாயிரத்தி இருநூற்றி பத்து ரூபா. இதில் இருநூற்றி பத்து ரூபா கழித்து மூவாயிரம் ரூபாய்க்கு தான் அந்த ஒரு ஒரு பொதி, அதாவது அஞ்சு கிலோ பேக்கோட அது அதோட கூடுதலாக நூடுல்ஸ், சீனி, தேயிலை, ரஸ்க்கு, அதே மாதிரி மா, வேறு என்ன போட்டிருக்கு, ஆங்கர், இதெல்லாம் போட்டு ஒரு ஒரு பேக்காக இந்த இது ஒரு பேக்கெட், அதே மாதிரி அஞ்சு கிலோ அரிசி பேக்கெட், இதெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இருநூற்றி பத்து ரூபா. மூவாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபாய் படி தான் நமக்கு தந்திருக்கிறாங்க. அப்படியும் மூவாயிரம் மூவாயிரம் ரூபாய் படி பார்த்தும் நம்ம எடுத்திருக்கிறது மொத்தமாக மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு பொருட்கள் வாங்கியிருக்கோம். எனவே இவ்வளவு பண உதவியை தந்து மக்களுக்கு உதவி செய்கிறதுக்காக வேண்டி முன் வந்த நல்ல உள்ளங்கள் எல்லாருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இப்போ கொடுத்த கொடுக்க போய் இறங்கினா தான் தெரியுது, இருபத்தஞ்சு குடும்பம்னு கணக்கெடுத்துட்டு போன உடனே நாங்களும் தண்ணிக்குள்ளே தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு பேரும் மூணு பேர் எக்ஸ்ட்ரா வரும்போது தான் அவங்களுக்கு கொடுக்க இயலாத ஒரு கட்டத்தில் வேதனையாக இருக்குது. எனவே அவங்களுக்கும் கொடுக்கணும்னு ஆசையாக இருக்குது. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லோருமே வந்துட்டு யார் யாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ண முடியுமோ அவங்களுக்கெல்லாம் என் நம்பரை நான் போட்டு வைக்கிறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கட்டாயமாக கால் பண்ணுங்கள். நிச்சயமாக நாங்கள் ஒரு உதவியை செய்தமாக இருந்தால் எங்களுக்கு வரக்கூடிய பல கெடுதிகள் எல்லாம் இல்லாமல் போகும், பல இடர்கள் எல்லாம் இல்லாமல் போகும். அதை நான் அனுபவிச்சிருக்கிறேன் என் வாழ்க்கையில். பெரிய விஷயமெல்லாம் வந்து என்னை தடுத்து ஏதோ ஒரு வகையில் தண்ணி குடிக்கிறதுக்கோ இல்லை வேறு எதுக்கோ ஒன்றுக்கோ யாரோ ஒருத்தர் நிப்பாட்டி கதைச்சி முன்னுக்கு நடக்க இருக்கிற ஆக்சிடென்ட் எல்லாம் நிப்பாட்டுப்பட்டிருக்குது. இதெல்லாம் எனக்கு நடந்திருக்குது. இதை அந்த அந்த ருசியை விளங்கின காரணத்துக்காகத்தான் நான் இந்த வெள்ளம் போட்ட டைமில் நானும் தண்ணிக்குள்ளே தான் இருந்தேன். விளைச்சா எங்கட ஏரியாவும் வெள்ளத்தால் தாழ்ந்த ஏரியா தான் இருந்தாலும் அந்த டைமில் என்னால் போக முடியாது, வெளியால் ஹெல்ப் பண்ணுறதுக்கு போக முடியாத நிலைமையில நான் இருந்தேன். அதனால் எங்களோட ஊரில் தண்ணி வடிஞ்சதுக்கு பின்னால் நான் இந்த சேவையை தொடங்கி இருக்கிறேன். எனவே இப்போ இருக்கக்கூடிய மக்கள் தண்ணியில் தண்ணியில் இருந்த மக்கள் மறுபடியும் தங்க தங்களுடைய வீடுகளுக்கு மறுபடியும் போகிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் நிறைய பேருக்கு தொழில் இல்லாமல் இருக்குது, நிறைய பேருக்கு வந்துட்டு வாழ்வாதாரம் கஷ்டமாக இருக்குது. அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக என்னால் முடிஞ்ச முயற்சியை நான் எடுத்திருக்கிறேன். இதுக்கு யார் யாரெல்லாம் பலமாக இருக்க விரும்புகிறீங்களோ அவங்கெல்லாம் என்னோட இணைஞ்சு கொள்ளுங்கன்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.